சாரதா, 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 ஏய், இப்போ எங்கள் ஊர் சாரதா, எங்க ஏரியா சாரதா. இவங்க வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இது எத்தனாவது முறை? எத்தனாவது முறை சாரதா? ம், வயிற்றுக்குள்ள பாப்பா இருக்கா? குட்டி பாப்பா இருக்கா சாரதா? இது வந்து இந்த ஏரியாவில் இந்த நாய்க்குட்டி வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. இதில் ஒரு நாலஞ்சு நாய் இருந்துச்சு, எல்லாம் செத்து போச்சு. இவ ஒருத்தி, இன்னொருத்தி இருக்கா, அவள் குட்டி போட்டா. இவ வந்து குட்டி போட்டுருவா இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில். இவ கால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலில் அடிபட்டு கொஞ்சம் பெண்ட் ஆயிருச்சு. அப்போ யாருமே இவளை கவனிக்கலை. நாங்கள் கூட அப்போ இல்லை இந்த ஏரியாவில். இவ கால் வந்து ரொம்ப பெண்ட் ஆயிருச்சு. ஆனால் பரவாயில்ல, தத்தி தத்தி போவா, நல்லா நடப்பா. நாங்கள் மீன் வாங்கினா இவளுக்கு சேர்த்தி வாங்கிடுவோம். எது வேணாலும் என் தங்கச்சி டெய்லி ஒரு பாக்கெட் பிஸ்கெட் போடுவாள். அப்புறம் மீன் வாங்குறத பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து சாப்பிடுவா. இப்போ இவளே கடையில் வந்து ஐக்கியமாகிட்டா, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பாருங்க. சாரதா, சாரதா, போகலாமா? கடைக்கு போகலாமா? கடைக்கு போகலாமா? வா போகலாம். கடை சாத்தி இருக்குது. ம், ஈய பிடிச்சி இது முறுத்திட்டு இருக்கா. இன்னும் ஒரு வாரத்தில் குட்டி போட்டுரு.
எனக்கு தெரியுங்க, எனக்கு.
ஆமாம், இது மாத்திரல. பிஸ்கெட் கேட்பேன் உங்கள் அம்மா கிட்ட வந்து பிஸ்கெட் கொடுக்க சொல்லிட்டு. சாரதா, சாரதா, சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஆ.
மூமெண்ட் தெரியுதா?
ம். சரி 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 சரி. ம். படுத்துக்கோ, தூங்கு தூங்கு தூங்கு, படுத்துக்கா. ம்.
காலைல பாம்பு.